வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village thamizha village channel. நான் உங்கள் அருள் பேசுகிறது. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம இந்த நாட்டு சக்கரை தயாரிச்சார்ல அவரே தான் நம்ம சந்திக்க போகிறோம். அவர் நிலத்துல வந்து கருவேப்பிலை வந்து பயிரிடப்பட்டிருக்கு. இந்த கருவேப்பிலை வந்து பயிரிடப்பட்டிருந்தா அது எவ்வளோ லாபம் கிடைச்சா அவங்க வந்து அந்த கருவேப்பிலை பயிரிடுவாங்க. அன்றாட தேவைக்கு வந்து எல்லோரும் வந்து பயன்படுத்துறது வந்து இந்த கருவேப்பிலை தான். அப்படின்னும் போது அது கிலோ கணக்கில் எடுக்கிறாங்களா இல்லை கட்டு கணக்கில் எடுக்கிறாங்களா, இது எப்படி வந்து அவங்க விற்பனைக்கு கொண்டு போகிறாங்க, இல்லை அவங்களா வந்து விற்பனைக்கு வாங்குறாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம கேட்கலாம். அது எப்படி வந்து சாகுபடி பண்ணுறாங்க, ரசாயன உரம் போடுறாங்களா இல்லை வந்து இந்த தொழு உரம் போடுறாங்களா என்ற எல்லா ஒரு முறையும் வந்து நம்ம கேட்கலாம். அது பூச்சிக்கு வந்து பூச்சி மருந்து அடிக்கிறாங்களா, ஏன்னா வந்து அன்றாட தேவைக்கு வந்து அது சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால அது பூச்சி மருந்து தெளிக்கிறது வந்து சாத்தியமாகாது. அப்போ அது என்ன மருந்து தெளிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து கேட்கலாம்.
Village Tamizha village.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆ வணக்கம். என் பேர் முருகன், சாலையனூர்.
ம் சாலையனூர், கலசப்பாக்கம் வட்டம், ம் திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆமாம், கலசபாக்கம் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம்.
உங்கள் பேர்?
என் பேர் சதீஷ்.
ம் ம் உங்கள் பேர்?
அப்பா தான் இவர். என் பேர் சதீஷ்.
சதீஷ். நண்பர்களே, இப்போ வந்து இவங்க தான் வந்து கருவேப்பிலை சாகுபடி பண்ணின்னு இருக்குங்க. அந்த நிலத்துல இருந்து தான் நம்ம பேசின்னு இருக்கோம். இவங்கக்கிட்டே கேட்கலாம், இது எப்படி சாகுபடி பண்ணுறாங்க, என்ன உரம் போடுறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆனால் இந்த பயிரை வந்து சாகுபடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஐடியா எப்படி வந்துச்சு, யார் கொடுத்தது?
மற்றதை பயிர் வச்சுருந்த பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம்.
ம் இப்போ அவங்க பயிர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து லாபம் வருதா வரலையான்ட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்?
லாபம்லாம் வருது வருது இருக்குதுன்னு சொன்னதை தான் பயிர் வச்சுருக்கோம்.
ம் ம் சரிங்கண்ணா. இப்போ வந்து இதுக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்க. இந்த சொட்டு நீர் பாசனம் வந்து எப்படி நீங்கள் தண்ணி பாய்க்கிறீங்க?
சொட்டு நீர் பாசனத்தில் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு ட்ரிப் விட்டால் போதும்.
ம்
சாதா தண்ணி பாய்ஞ்சுன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்ஞ்சா போதும். இதுக்கு தண்ணி அதிகம் தேவையில்லை
வார் தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது.
தேவையில்லை தேவையில்லை.
மானாவாரி பயிர் மாதிரி தான் வளரணும்.
மானாவாரி பயிர் போல் வளரணும், தண்ணி வந்து அவ்வளோ தேவைப்படாதா?
ஆமாம், தண்ணி அதிகம் தேவை வேணாம்.
அதிகமாக தண்ணி தாங்கினாலும் பயிர் செத்துடும்.
ம் ம் அப்படி.
பயிர் நல்லா இருக்காது கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த கருவேப்பிலை வந்து நாற்றா வாங்கின்னு வரீங்களா?
இது கன்று செடி. ஆமாம்.
கன்று அதுதான் நாற்று வாங்கின்னு வரீங்க.
ம் இது கோயம்புத்தூர் மாவட்டம் தான்,
இப்போ நாற்று எங்கே கிடைக்கிது? கோயம்புத்தூர் தான்.
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம்.
கோயம்புத்தூர் தான் கிடைக்கிது.
மேட்டுப்பாளையம். ஆமாம், இங்கே கிடைக்கிறதில்ல, எங்கேயுமே கிடைக்கிறதில்ல.
இங்கே எங்கேயும் கிடைக்கலைங்களா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்கேயும் இல்லை. ஓ, இது இதுக்கு எதுனா பேர் இருக்குங்களா இந்த கருவேப்பிலைக்கு?
இது செங்காம்புன்னு சொல்லுவாங்க இதுக்கு.
செங்காமு. ஏன்னா இதில் வந்து எத்தனை வகை இருக்குது?
ஆமாம், ரகம். இதில் நாலு ரகமும் சொல்கிறாங்க.
ம்
நம்ம பக்கத்துக்கு இந்த அதுதான் செங்காம்பு தான்
கிளைமேட்டுக்கு கரெக்டாக வரத்துக்கு.
இல்லை, அப்படி சொல்லி தான் நீங்கள் வாங்கின்னு வந்தீங்க,
நல்லா வில போகுதுன்றாங்க.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம், வாங்கின்னு வந்து
அப்படி கேட்டு நீங்கள் வாங்கின்னு வந்தீங்க.
ம்.
இப்போ வந்து திருவண்ணாமலை மாவட்டம் இந்த கிளைமேட்டுக்கு தேவையான ஒரு நாற்று தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம் கொடுத்துருக்காங்க.
இது மாதிரி பல நாற்று வச்சுருக்காங்களா?
ம் மூணு ரகம் நாலு ரகம் வச்சுருக்காங்க.
மூணு ரகம் நாலு ரகம் வச்சுன்னு இருக்காங்க.
ம்
அவங்களே சொல்லியிருப்பாங்களேண்ணா, இப்போ வந்து இதுக்கு வந்து எப்படி நீங்கள் சாகுபடி பண்ணணும், எந்த டைமில் வந்து இதை நடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே?
இன்னும் நடணும் அப்படின்னாக்கா ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூணு நாலு மாதம் தான் நடலாம்.
ம் ம்
வெயில் காலத்தில் நட்டால் வ வராது.
இது வளராது. ஆனால் விளைச்சல் எப்போ தரும்?
விளைச்சல் வந்து நட்டு ஒரு ஆறு மாதம் இல்லை ஏழு மாதத்துல விளைச்சல் வர ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் அறுவடை பண்ணுறதுக்கு எத்தனை
ஆறு மாதம் ஏழு மாதம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு வந்து அறுவடை பண்ணுறது?
ஃபஸ்ட்டு அறுவடை ஃபஸ்ட்டு அறுவடைக்கு அறுவடைக்கு வந்து ஆறு மாதம் ஏழு மாதம்.
ம் ம்
அடுத்தது ரெண்டு மாதம் ரெண்டரை மூணு மாதத்துக்குள்ளேயே
மூணு மாதத்துக்கு ஒரு
ம் ம் பராமரிப்பை பொறுத்து.
அறுவடை பண்ணிடலாம். பராமரிப்பு பொறுத்து தான்.
அதுக்கப்புறம் வந்து மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு அறுவடை பண்ணலாம்.
மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்
அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அறுவடை பண்ணிகினே இருக்கலாம்.
ம் சரிங்கண்ணா. இதுக்கு வந்து என்ன ரசாயன உரம் பயன்படுத்துகிறீங்களா? இல்லை வந்து ம் ம் சரி, ப பஞ்சகாவியன்றாங்களா?
ரசாயன உரம் பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் ரசாயன உரம் பயன்படுத்துறதில்ல, ஆர்கானிக் தான்.
பஞ்சகாவியம் எதனா பயன்படுத்துகிறீங்களா?
இல்லை, பஞ்சகாவியம் நாங்கள் எதுவும் பயன்படுத்தலை,
ம் ம்
பஞ்சகாவியில் நெட்சர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது.
ம் ம்
அதுவும் பியூர் ஆர்கானிக்கு, கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணி வச்சுக்குது. அசாமு, சிக்கிமு அந்த மாநிலத்தில் அதுதான் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அந்த இது தான் நம்மளுக்கும் தராங்க.
இப்போ எப்படி இந்த மருந்து வந்து நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசுறீங்க, சொட்டு நீர் பாசல லிக்யூடாக பயன்படுத்தி இந்த தண்ணி மூலியமாக அனுப்புகிறீங்களா?
அங்கே வெஞ்சூரி இருக்குது, அங்கேயே இருக்குது.
வென்சுடு. ஆ அதுதான்
லிக்விடு தான்.
அது மூலிமா நம்ம லிக்யூடு தண்ணியில் நூறு லிட்ரு பாரலில் நம்ம அதை லிக்யூடை கலந்து இதில் வெஞ்சூரி மூலிமா அனுப்பிச்சோம்னா அந்த எல்லாத்துக்கும் வந்து கேட்டு கரெக்டாக ஐம்பது சென்ட்டுக்கு மூணு கேட்டு இருக்கா, மூணு கேட்டு திறந்து விட்டு அந்த மருந்து விட்டோம்னா வந்துடும் கரெக்டாக.
அதுதான். ம் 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 சரி, இந்த கருவேப்பிலை இலையில வந்து இப்போ வந்து பூச்சி அடிக்குது. அந்த பூச்சி அடிக்கிறதுக்கு மேலே வந்து என்ன தெளிப்பான் மருந்து தெளிப்பீங்க?
அதே இதுலேயே இன்டாக்ட்னு ஒன்று சொல்லிட்டு தராங்க. அது வந்து பூச்சி விரட்டி, பூச்சியை வந்து சாகடிக்கிறது கிடையாது, பூச்சி விரட்டி.
இன்டேக் பூச்சி. ம்
அது வந்து கருந்துளசி, ஊமத்தை, அதே மாதிரியான மூலிகை பொருள் வச்சு தான் அந்த இதுவை தயாரிக்கிறாங்க.
ம் ம் ம்
அது வந்து பூச்சி சாப்பிட்டுச்சுன்னா வந்து அது பூச்சிக்கு வந்து மறுத்துடும். வாய் மறுத்துச்சுன்னா ரெண்டு மூணு நாள் பட்டினியாக இருந்து அதுவே இதுவாகிடும் தானாக.
ம் ம் இப்போ வந்து அது விஷம் இல்லை.
அது வந்து எந்த விதமான விஷமும் இல்லை,
இப்போ வந்து இந்த இது சாப்பாட்டுக்கு அன்றாட தேவைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்னும்போது இந்த கருவேப்பிலை வந்து சாப்பாட்டுக்கு வந்து அந்த யூஸ் பண்ணும்போது அதனுடைய விஷம்லாம் வந்து எதுவுமே வராது. மருந்து நம்ம மேலே போகிறதுனால ஆ
எதுவுமே வராது. அதெல்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து நம்ம
அந்த மருந்து பொறுத்தளவுக்கு எதுவுமே பாதிப்பு வராது.
பாதிப்பு வராது.
பாதிப்பு நம்மள அப்படியே
அந்த மாரி
நொச்சி, ஊமத்தை அது ஃபுல்லாக நம்ம உடம்பு சளி பிடிச்சினா எதுவும் நம்ம வேது பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அதுதான், வேறு
சாப்பிட்டாலும் பேதி தான் ஆகுமே தவிர சாக மாட்டோமா.
ஓ அந்த மாரி வந்து ஒரு இயற்கை முறையில் தான் வந்து இவங்க வந்து அந்த ரஸ்
எதுவும் கிடையாது. இல்லை அப்படி இல்லைனாலும் நம்ம மிளகா, பூண்டு, இஞ்சி அதெல்லாம் பண்ணி பண்ணோம்னாலும் பூச்செல்லாம்
அது எப்படி
இடித்து சா
விரட்டிடும்.
எப்படி எப்படி பண்ணுறது அது?
எல்லாத்தையும் இடித்து சாறாக்கி
அதை இடித்து சாறாகி அந்த பூண்டு, மொதல் மிளகா வந்து அதிகமாக எடுத்துக்கணும், ஒரு கிலோ.
ம் ம் ம்
அதில் பாதி பூண்டு, அதில் பாதி இஞ்சி, அதை எடுத்துக்கின்னு ஃபுல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு அடிச்சிக்கின்னு கோமியத்தில் வச்சு ஊற வச்சிடணும்.
ம் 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 அதான் பஞ்சகாவியம் தான் நீங்கள் சொல்லிருக்கீங்க.
நாட்டு மாட்டு கோமியமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ
அது வந்து பஞ்சகாவியா வந்து வேறு, அதுக்கு வந்து இளநீ அதெல்லாம் தேவைப்படும்.
ம் இது ம் விரட்டுறதுக்காக.
இது வந்து பூச்சை விரட்டுறதுக்காக இதுவும் அந்த நெடிப்பால் ஓடிடும்.
ஆ ம்
கோமியத்தில் ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சோம்னா அதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி வச்சோம்னா அந்த அடிக்கும் போதே நெடியிலே போயிடும், எல்லா பூச்சும் இருக்காது.
ம் ம் இந்த கருவேப்பிலை செடியில் இருக்கிறது
ஓடிடும், போயிடும்,
ஆமாம்,
ஆ
சாவாது, பறந்து போயிடும். நம்ம பயன்படுத்த
பறந்து போயிடும் எல்லாம்.
பறந்து போயிடும்.
அதுவும் பண்ணுறோம்.
அருமையான டிப்ஸு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை சாகுபடி பண்ணுறவங்களுக்கு இதுக்கு தான் இதுதான் நம்ம தொடர்ந்து கேட்டுனே இருக்கிறது, என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு. அப்போ தான் வந்து இந்த இயற்கை முறையில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது வந்து பல பேருக்கு யூஸ் பண்ணுற போல் அவங்க வந்து சொல்லின்னு இருக்காங்க. அதுதான் நம்ம கேட்டுன்னு இருக்கிறது. என்ன அந்த பூச்சி விரட்டுறதுக்கு அந்த ரசாயன பொருள் இல்லாமல், ஏன்னா இது அன்றாட தேவைக்கு வந்து இதை பயன்படுத்தக்கூடிய, சாப்பாடு பயன்படுத்தக்கூடிய உண்ணக்கூடிய பொருள் இது. இதுக்கு ரசாயன பொருளுக்கு கலப்படம் இல்லாமல் இயற்கை முறையில் எப்படி பயன்படுத்துகிறாங்க அதுதான் நம்ம தொடர்ந்து கேட்டுன்னு இருக்குது. அருமையாக சொல்லியிருக்காங்க. இந்த மாரி நீங்கள் பார்க்குறவங்க நீங்களும் வந்து இந்த பூச்சி விரட்டுறதுக்கு நீங்கள் இந்த இயற்கை முறையில் வந்து நீங்கள் மருந்துகளை தயாரித்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது இதுக்கு எத்தனை மா வாரத்துக்கு ஒரு முறை களை வெட்டுவீங்களா, மாதத்துக்கு ஒரு முறை களை வெட்டுவீங்களா?
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை களை வெட்டுவோம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை களை வெட்டுவீங்க.
ம்.
இப்போ இந்த சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்க, அது வேரில் வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு விழுந்துடும்.
ஆமாம், பூமியில் ஊறி தான் போகும்.
இப்போ வந்து அது அது எவ்வளோ நேரம் நீங்கள் தண்ணி பாய்க்கிறீங்க?
ஒரு ரெண்டு மணி நேரம் பாய வச்சா போதும்.
நம்ம மேலுக்கு பார்த்தாவே தெரியும், அது ஓரளவுக்கு
ரெண்டு மணி நேரம் போனால் போதும். ஆ
அதுவே பாஞ்சிடும்.
நம்மளுக்கு ஊறுற மாதிரி தெரிஞ்சிச்சா அப்போ நிறுத்திடுவோம்.
ஓரளவுக்கு ஒரு நேரம் தான் போதும்.
அப்படியே நாங்கள்
இப்போ நீங்கள் சொட்டு நீர் பாசனத்தினால உங்களுக்கு வந்து அதிக லாபம் வருதுங்களா?
ஆமாங்க, தண்ணி செலவு கிடையாது.
தண்ணி நம்மளுக்கு ரொம்ப மிச்சம்.
ம்
மூணில் ஒரு மடங்கு தான் இது செலவாகும்.
ம்
சாதாவாக ஒரு ஏக்கரா பயிர்னா இதில் மூணு ஏக்கரா பயிரிடலாம்.
இப்போ நீங்கள் அறுவடை வந்து எத்தனை நாள் பொறுத்து அறுவடை பண்ணுவீங்க?
ஃபஸ்ட்டு அறுவடை அதான் ஏழு மாதம் ஆயிடுச்சு.
ஏழு மாதம். ஆ இப்போ நேரடியாக வந்து அறுவடைக்கு வந்து நீங்கள் அறுவடை பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க மார்க்கெட்டுக்கு, இல்லை வந்து உங்களை நேரடியாக தொடர்பு கொள்வாங்களா?
ரெண்டாவது அறுவடை இந்த மூணு மாதத்துக்குள்ளே நம்மளே எடுத்துன்னு போகலாம், அவங்களும் வந்து எடுத்துக்கிறாங்க, அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க.
ம் அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
இங்கே அது சீசன் பொறுத்தது.
ம்
இப்போதைக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போகுது.
ம்
ஒவ்வொரு நேரத்தில் பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருபது ரூபாயும் போகும்.
எந்த டைமில் விளைச்சல் அதிகமாக இருக்கும்?
விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது பங்குனி சித்திரை அது வெயில் டைமில் தான் விளைச்சல் அதிகமாக இருக்கும்.
வெயில் டைமில் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் டைமில் விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது விலை குறையும்.
விலை குறையும், விலை குறையும்.
இந்த டைமில் குளிர்ச்சியான டைமில் வந்து
புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மாதம்லாம் கம்மியாக இருக்கும், விலை கூடுதலாக இருக்கும்.
இப்போ விளைச்சல் கம்மி, விலை கூடுதலாக இருக்கும். ஆனால் எந்த டைமில் வந்து நீங்கள் அதிகமாக வியாபாரம் பண்ணி லாபத்தை எடுப்பீங்க?
ம் ம் இது மாதிரி டைமில் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்தமாரி டைமில்
இந்த டைமில் தான் நம்ம கரெக்டான எஃபெக்ட் போட்டோம்னா கரெக்டாக விளைச்சல் வரும்.
இந்த டைமில் தான் ரேட்டு கிடைக்கும்.
கரெக்டாக வந்து அதை பதமாக பார்த்து நீங்கள் அதை வந்து அந்த
ஆமாம்,
நம்மளும் இப்போ தானே புதுசாக போட்டிருக்கோம்.
பயிரை வந்து சாகுபடி பண்ணிட்டீங்கன்னா நல்ல லாபம்.
போக போக இன்னும் ரெண்டு வா இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் புதுசாக இப்போ தானே கிலோ கணக்கு தான்.
இப்போ வந்து இது கட்டு கணக்கில் எடுக்கிறதில்ல, கிலோ கணக்கில் தான் எடுக்கிறாங்களா?
கட்டு கட்டி இலை எடை வச்சு காசு கொடுத்துட்றாங்க.
ம் ம்
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு தான் எடுக்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
இதெல்லாம் வந்து ஒரு கிலோ கணக்கில் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வே வியாபாரம் பண்ணும்போது பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவை விட கம்மியாக தான் தருவாங்க. அப்படின்னா நீங்கள் பாருங்கள், அது எந்த அளவுக்கு வந்து இது வந்து அன்றாட தேவைக்கு வந்து இது யூஸ் ஆகுது.
வாங்கி விற்கிறதுக்கு தான்.
அப்போ அன்றாட தேவைக்கு யூஸ் ஆகிற அவஸ்தை எவ்வளோ இது விளைஞ்சாலும் நம்ம போயிட்டு கடையில் வாங்கும்போது டிமாண்டாக தான் இருக்குது. கருவேப்பிலை எல்லாமே டிமாண்டாக தான் இருக்குது. மொத்தமாக இது பயிர் வைக்கும்போது இந்த நல்ல லாபம் தான் கிடைக்கிது. கருவேப்பிலைன்ற போது நல்ல லாபம் தான் கிடைக்கிது. நீங்களும் வந்து நல்லா இந்த மாதிரி கருவேப்பிலை சாகுபடி பண்ணி இயற்கை முறையிலே வந்து நீங்கள் சாகுபடி பண்ணி நல்ல லாபத்தை நீட்டலாம்.
இயற்கை முறையில் செஞ்சு ஜனங்களுக்கும் நல்லதாக கொடுங்க.
அதான் நெட் சர்ப்பில் வந்து மொத்தமே அக்ரிகல்ச்சரில் ஆறு ப்ராடக்ட் தான் இருக்குது.
ம்.
கீழே வந்து ஷெட்டு, இந்த செடின்னு கிடையாது, அனைத்து விதமான பயிருக்கும்,
இந்த செடிக்கு அடிக்கிறதா? ம் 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 ம்.
எல்லா பயிருக்கும்,
மல்லிகைப்பூலேருந்து பலாத்தாய் வரைக்குமே எல்லா பயிருக்குமே
இப்போ தோட்ட பயிருக்கு எல்லாத்துக்குமே.
எல்லா நெல்
ம் ம்
யூஸ் பண்ணலாம்.
பயிருக்கு, கரும்புக்கு எல்லாமே பண்ணலாம்.
இயற்கை முறையில் பண்ணுறதுக்கு மத்திய அரசே இதுக்கு அப்ரூவ்டு கொடுத்துருக்கு.
ம் ம்
போய் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் தெரியும் இந்த நெட் சர்ப்புன்றது இந்தியாவிலே எந்த ஒரு
ம் ம். இப்போ இந்த நெட் சர்ப்புன்றது வந்து ஒரு இயற்கை மருந்தா?
இயற்கை
இயற்கை மருந்து தான்.
ஆ.
நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
ம் ம் ம்
த இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இது எதுன்னு பார்த்தீங்கன்னா நெட் சர்ப் மட்டும்தான்.
ம் ம்
ஷெட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டு மொதல் கீழே
ம்
வளர்ச்சிக்கு
மண் வள மேம்பாட்டுக்காக சாயில் ஹெல்த் ஹெல்த் என்வன் என்வரன்மெண்ட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு அது ஒன்று இருக்குது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அது வந்து மண் வளத்தை மேம்படுத்திடும். அந்த பூச்சி அந்த மண்புழு எல்லாம் உருவாகிறதுக்கு அது நல்லா பண்ணுது.
ம் ம்
அதுக்கப்புறம் என்பிகேன்னு சொல்லிட்டு ஒன்று, நைட்ரஜன் பாஸ்பரஸ் கால்சியம் சொல்லிட்டு அது வந்து பூமிக்கு தேவையான அந்த களைப்பு வளர்ச்சிக்கு எல்லாமே அந்த என்பிகே மூணு, அது நாலு மருந்து மட்டும்தான் நம்ம கீழே விட போகிறோம்.
ம் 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 ம்
மேலே வந்து ஸ்டிம்ரிச்சின்னு சொல்லிட்டு வளர்ச்சி ஊக்கி, நம்ம காற்றில் சூரிய வெளிச்சத்தில் இருக்கிற சத்தை வந்து இஸ்து கொடுக்கறதுக்காக ஸ்டிம்ரிச்சை பயன்படுத்துகிறோம் அது வளர்ச்சிக்கு.
ம் ம்
அப்புறம் பயோ நைன்டி நைன் சொல்லிட்டு அது வந்து ஒட்டும் பசியாக இருக்கும், ஒட்டும் திரவம்.
ம்
அது வந்து இலை மேலே ஒட்டுச்சுன்னா இலை வழியாக நம்ம தாவரம் வேர் வரைக்கும் இட்டுன்னு போகிறதுக்கு அது உதவியாக இருக்குது.
ம். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து டிப்ளமோ பிஇ படிச்சிருக்கேன்.
பிஏ டிப்ளமோ பிஏவுக்கும் அக்ரிகல்ச்சருக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அருமையாக பேசுகிறாரு அக்ரிகல்ச்சர். ஏன்னா வந்து அவங்க நிலத்துக்கு பயிர் வைக்கிறதுக்கு எல்லா மருந்தும் யூஸ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, அக்ரிகல்ச்சர் லெவலில் வந்து அருமையாக வந்து பேசுகிறீங்க.
அது படித்தது நாலு வருஷம்தான்.
நாலு வருஷம்தான் நம்ம விவசாயத்தில் இருக்கிறதுனால இது எல்லாமே அத்துப்படி ஆயிடுச்சு.
ஆனால் நம்ம விவசாயத்தில் தானே நம்ம பிறந்ததுலேருந்தே விவசாயத்தை தானே பார்த்துன்னு இருக்கோம்.
அருமை அருமை அருமை, சூப்பர். இப்படி தான் இருக்கணும் பாருங்கள். அந்த மருந்து வந்து எல்லாமே எவ்வளோ வந்து அந்த விவசாயத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருந்தால் அவ்வளோ வந்து அந்த மருந்து எல்லாம் மெமரி பவரில் வந்து ஏற்றி வச்சுன்னு அவ்வளோ அழகாக பேசுகிறார் தம்பி. இப்போது இந்த ம்
அதேமாரி அனைவருமே வந்து இதேமாரி
இயற்கைக்கு மாற்றணும்.
இயற்கைக்கே மாறுங்க.
ம் ம்
இயற்கைக்கு மாறினா வச்சுக்கோங்க, நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருந்தாவே நம்ம நல்லா இருக்க முடியும்.
நல்லா இருந்தா நல்லா இருக்க முடியும்.
வருங்கால சந்ததிங்களுக்கு வந்து மண்ணை கெடுக்காமல், ரசாயனம் போட்டு கெடுக்காமல் நல்ல இதுவாக பார்த்து பஞ்சகவ்யா அதேமாரி எதனா ஆர்கானிக் உங்களுக்கு தெரிஞ்ச வேறு எதுனா கூட பண்ணி மண் வளத்தை கெடுக்காமல் இருங்க, அது இருந்தால் போதும்.
இயற்கை கெடுக்காமல் ரசாயன மருந்து. ம் ம் ம். இப்போ இந்த கருவேப்பிலை நட்டிருக்கீங்க. இந்த இதுக்கு வந்து என்ன மண் வளத்தில் வந்து இந்த கருவேப்பிலை செடி வரும்? அது என்ன?
நம்மளுக்கு வந்து இதே மாதிரி நம்மளுக்கு
கொல்லை மோட்டு மண்ணு தாங்க லாய் இது தண்ணி சரியாக இருக்கும்.
அதுதான் என்ன மண்?
அதாவது செம்மண்,
இப்போ நீங்கள் வந்து போயிட்டு நாற்று வாங்கியிருப்பீங்க.
நஞ் நஞ்சைன்னு சொல்லுவாங்க.
ஆ ம் வராது.
புஞ்சையில் வந்து வாட்டப்படாது நஞ்சைன்னு சொல்லிட்டு கொல்லை மோட்டு மண்ணு தான்.
ஆ
ஏரி தண்ணி பாயிற நிலத்துல அது அதுவும்
இப்போ வந்து தண்ணி ஊறிக்கினே இருந்தால் தண்ணி
ஒரு வாரம் பத்து நாளைக்கு தண்ணி தேங்கக்கூடாது அந்த இடத்துல,
மா
ஊறிக்கினே இருந்தால் அந்த நிலத்துல வந்து வராது.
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 ம். இப்போ இப்போ வந்து ஒரு மணலாக மணல் இருக்கிற இடத்து, மேட்டு பகுதியில் அந்த மாரி இடத்துல தான் வரும்.
கொல்லை மோடு தான். ஆ மணல் மணல் பூமி, மேட்டுப்பகுதி, செம்ம ஆ செம்மண், மணங்கால் மண், கல்லாஞ்சரடை மண் எல்லாத்துக்கும் வரும்.
ம் ம் ஓ, அந்த மாதிரி இடம்.
களிமண், கழனிக்கட்டு மண் மட்டும் வராது.
ம். களிமண் வந்து ஒரு சேர் மண். அது அது
ஆமாம்,
ஆ அதில் வராது.
வந்து ஈரப்பதம் அதிகமாக இருந்துக்கினே இருக்கும்.
அது தண்ணி தேங்கிச்சுன்னா செடி செத்துரும்.
அதனால் வந்து அந்த இடத்துல வந்து சேர்த்துரும்,
ம்
ஈரப்பதம் சீக்கிரமாக இசிக்காது அதில்.
இழுக்காது.
அதனால் வந்து இந்த கறிவேப்பிலை வந்து துளுத்து வரத்துக்கு லேட் ஆகும். அதுவும் இல்லாத அந்த கட்டை இருக்குது பார்த்தியா, அது வந்து சீக்கிரமாக அழுவி இதுவாகிடும்.
ம் ம்
ரொம்ப நாள்
செத்துரும் அது.
ஆனால் அதிகமாக இதுக்கு தண்ணி தேவைப்படாது.
தண்ணியிலே இருந்துச்சுன்னா.
அதிகமாக தண்ணி தேவைப்படாது.
தண்ணி தேவைப்படாது. இது மானாவாரி பயிர் மாதிரி தான் இது அதிகமாக தண்ணி.
மானாவாரி பயிர் போல்.
தண்ணி தான் தனியாக பாய்ச்சுன்னா பத்து
அது
ம்
நாளைக்கு கூட ஒரு தண்ணி கட்டலாம்.
இதேமாரி கொல்லிமோட்டு நிலங்களில் வந்து தண்ணி இல்லாதவங்க அதிகமாக ஓரளவுக்கு லாபம் தரணும்னா இதேமாரி ட்ரிப்பு போட்டு பண்ணுங்கள்.
ம் ம்
தண்ணி இல்லாத டிமாண்டில் சொட்டு நீர் பாசனம் போட்டு பண்ணுங்கள்.
சொட்டு நீர். ம்.
சாதாவாக பண்ணால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது.
நீங்கள் எத்தனை ஏக்கரா இந்த பயிர் வச்சுருக்கீங்க? இந்த கருவேப்பிலை ஒரு ஏக்கரா போட்டிருக்கீங்க.
கருவேப்பிலை ஒரு ஏக்கரா தான் போட்டிருக்கோம்.
இந்த ஒரு ஏக்கராவில் எவ்வளோ லாபம் வருது?
லாபம் இப்போ தான் ரெண்டாவது அறுவடை, அதனால் முழுசாக சொல்ல முடியாது, அப்புறமா சொல்கிறேன்.
ம் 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 சரி சரி சரி. ஆனால் லாபம் வருதுங்களா?
லாபம் கண்டிப்பாக வருது.
வருது, லாபம் வருது.
மற்ற பயிரோட இது லாபம் தான், லாபம் வருது தான்.
எத்தனை மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் லாபம் ஈட்டுறீங்க?
அதான் மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு இதுக்கு மேலே இருக்கலாம்.
நம்ம மற்ற பயிர் பார்க்கும்போது வேர்க்கடலையோ இல்லைன்னா நெல் பயிரோ வைக்கும்போது நம்ம
நெல் பயிர்
சரி, இப்போ இப்போ வந் ஆ ம்
வந்து அப்பப்போ டிராக்டர் வச்சு உழுவ வேண்டும். ஆனால் இதுக்கு வந்து அதேமாரி வேலை இல்லை. களை வெட்டுறதோட சரியாக
நட்டுட்டோம்னா பத்து வருஷம்,
ம் ம்
போயிடுச்சு.
பதினஞ்சு வருஷம்,
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பராமரிப்புக்கு ஏற்ற மாதிரி இருபது வருஷம்
ம் ம்
இருபது வருஷம் கூட வச்சுருக்கலாம்.
இருந்துச்சுன்னா கூட
நம்ம
ம் ம்
அந்த வந்து ஏர் வச்சு உழுவுற வேலை இருக்காது அதிகம்.
பராமரி தான்.
ம்
அதனால் அந்த செலவு நம்மளுக்கு மிச்சமாகிடும்.
சரி, இப்போ வந்து இந்த பயிர் வந்து எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்? எவ்வளோ நாட்கள் நீடிக்கும்?
பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வச்சுருக்கலாம்.
ஓ, இப்போ வந்து நம்ம ஒரு முறை வந்து இதை நட்டுட்டோம்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த பயிரை வந்து நம்ம
நட்டுட்டோம்னாக்கா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம். ம்
பராமரிப்பை
தொடர்ந்து
பராமரிப்பு.
பொறுத்து நல்லாயிருக்கும்.
பராமரி ம் பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து இதே பயிரை நீட்டலாம்.
ஆ இதே பயிர் அப்படியே இருக்கும்.
லாபம் நம்ம வந்து அதனுடைய களையை எடுத்து இந்த மருந்து அடித்து அதுக்கு வந்து மருந்து போட்டு தண்ணியெல்லாம் கரெக்டாக பாய்ச்சி வச்சுருந்தோம்னா நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு நல்லா மகசூல் எடுக்கலாம்.
ம் ஆ மருந்து அடித்து மருந்து போட்டால் போதும். ம் எடுக்கலாம்.
ம் பரவாயில்லைங்களே. இப்போ வந்து பாருங்கள், இந்த கருவேப்பிலை செடி வந்து ஒரு முறை வந்து நம்ம நட்டுட்டோம்னா இதை இது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நம்ம ஒரு முறை நட்டோம்னா இந்த ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறதுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுதுன்றாங்க.
இல்லை இல்லை ஏழு மாதம் தான்.
இல்லை கரெக்டாக
ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே வந்துடும் வந்துடும்.
ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே வந்து ஃபஸ்ட்டு அறுவடை வந்து ஒரு ஏழு மாதம்.
ம் ஏழு மாதம்
நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க, அந்த ஆறு ஏழு மாதத்துலேயே ஒரு ஆள் கூட ஒசரமாக வந்துச்சு.
அதுதான் ஹைட்டா ம் ஒசரமாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு அறுவடை என்னும் போது ஒரு ஆள் ஹைட்டு வளர்ந்துருங்களா?
இயற்கை மருந்து ஊற்றுனாங்களா ஆ வந்துடும். அடி கட்டை வந்து கட்டை வரல் பெருசு ஆகணும்.
அப்போ வந்து
அப்போ தான் அறுத்தா சைடில் துளுத்து வரும்.
ஓ, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த கீழே வந்து வேருங்களை பெருசாகிறீங்க.
சின்ன பயிரில் அறுத்தா துளுக்காது. பெருசாகணும்.
பெருசாகிறதுக்கு அந்த ஃபஸ்ட்டு பயிர் வந்து நம்ம ஹைட்டு வந்து ஒரு ஆள் ஹைட்டு வந்து வளருது.
வளரணும் வளரணும் வளரணும்.
அந்த டைமில் வந்து இது ரேட்டு போகுங்களா?
அதான் அது நேரத்தை பொறுத்துன்னு.
அப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போ கொஞ்சம் அந்த குச்சியோட வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு வியாபாரிங்க
இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த பயிர் வந்து எப்போ மூணு மாதத்துக்கு ஒரு முறை அறுவடை பண்ணிடணும், அறுவடை பண்ணிடலாம்.
மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் அறுவடை பண்ணிடலாம். பண்ணிடலாம்.
இது வந்து நேரடியாக வந்து அவங்களே கொள்முதல் கொள்முதல் பண்ணிக்கிறாங்க.
ஃபோன் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து சேனல் பார்த்துட்டு இப்போ வந்து இந்த கருவேப்பிலை செடி இங்கே இருக்குது அப்படின்ட்டு இப்போ வராங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து வரும்போது நேரடியாக கொள்முதல் பண்ண கிடைக்குமா?
ஆ கருவேப்பிலை கொடுப்போம்.
எங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான தக்க பதில் சொல்லுவோம்.
ம் அது நேராக சொல்லிடலாமே சேனலுக்கு. இப்போ வந்து எங்ககிட்ட இந்த இந்த பயிர் நாங்கள் வச்சுன்னு இருக்கோம்.
இந்த பயிரை பற்றி எந்த ஒரு ஆலோசனை கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம்.
ஆ
அதேமாரி வியாபார ரீதியாகவும் வந்து எங்களை அணுகலாம்.
ம் ம் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கலசப்பாக்கம் வட்டம் இந்த சாலைன்னு ஒரு கிராமம், ரயில்வே கேட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இவங்கக்கிட்ட வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து இவங்க வந்து கருவேப்பிலை சாகுபடி பண்ணின்னு இருக்காங்க. இது வந்து நீண்ட நாட்களாக சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு பயிர் இது. இவங்கக்கிட்ட வந்து நல்ல விளைச்சல், ஒரு ரசாயன பொருள் இல்லாமல் இயற்கை முறையில் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. இந்த இலையெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கின்னு போகணும்னா இவங்கள இவங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் வந்து நான் கீழே வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். அதை கான்டாக்ட் பண்ணி இவங்கள வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்ளும்போது இவங்க வந்து இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு இவங்க சொல்லிவிடுவாங்க. அநேகமாக கிடைக்கும், அந்த அளவுக்கு தான் இவங்க பயிர் வச்சுன்னு இருக்காங்க. அண்ணா ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு.
ஆ நன்றி, வணக்கம். ஆ.
ரொம்ப நன்றிப்பா.
நன்றி.
நண்பர்களே, இப்போ வந்து அழகாக பேசுனாங்க. அதுதான் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு விவசாயிங்க வந்து எந்த அளவுக்கு இவங்க பயிர் வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து இவங்க குணங்களும் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போது பேசணும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.